நம்ம படிக்கிற பாடத்திட்டம் தேர்வுக்கு தான் நம்மளை வந்து தயார்படுத்துது. அனலிட்டிக்கல் ஸ்கில், அறிவு சார்ந்த வளர்ச்சிக்கு வந்து நம்மளை தயார்படுத்தல. அதுவும் போல மதிப்பெண் எடுக்கணுன்ற கட்டாயம், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இது எல்லாத்தையும் படிக்கணுன்ற கட்டாயம் வந்து குழந்தைங்களே நம்ம அவங்கள ப்ரெஷர் பண்றோம். இது போக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பாடத்திட்டம், சிபிஎஸ்சி, மெட்ரிகுலேஷன், ஸ்டேட் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பாடத்திட்டம். எல்லாருக்கும் முதல்ல இருந்தே ஒன்னாம் கிளாஸ்ல இருந்தே ஒரே மாதிரியான பாடத்திட்டம் இருக்கணும் அப்படின்றதான் சரியா இருக்கும். அதான் சமூக நீதியா இருக்கும். இது எல்லாத்துக்குமே எதிரானது ஹிந்தி திணிப்பு. நம்மள லைக் ஸ்டேட் போர்டில் படிக்கிற குழந்தைங்க, மெட்ரிகுலேஷன்ல படிக்கிற குழந்தைங்களோட அப்பா அம்மா இல்ல அவங்களோட சூழல் யாருக்குமே வந்து ஹிந்தி தெரியாது. ஹிந்தியை அப்படி நீங்க ஹிந்தியை திணிக்கிறீங்க இல்ல வேற ஒரு லாங்குவேஜ் திணிக்கிறீங்க அப்படின்னா அதை படிக்கிறது ரொம்ப குழந்தைங்களுக்கு ரொம்ப சிரமமான ஒரு விஷயம். நேரடியா இது தனியார் மயமாக்கலை தான் வழிவகுக்கும். ஏன்னா இங்க இருக்க தனியார் பள்ளிகளில் தான் பெரும்பான்மையா ஹிந்தி இருக்கு. அப்ப நேரடியா வந்து தனியார் மயமாக்கலுக்கு தான் வழிவகுக்கும். ஒருவேளை கல்வி தனியார் மயமாக்கல் ஆகுது அப்படின்னா அதுல பாதிக்கப்பட போறது வந்து உழைக்கும் வர்க்கம் தான். இது உழைக்கும் வர்க்கத்துக்கு அகைன்ஸ்டான ஒரு கொள்கை அப்படின்றதான் நம்மளோட நிலைப்பாடு.